Welcome to Rusie foods Anbudan Aarogiyam. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கேரளா ஸ்பெஷல் கடலைக்கறி, கருப்பு கொண்ட கடலை வச்சு ஒரு கறி. இதை சாதத்துக்கு சாப்பிட்லாம், இடியாப்பம், புட்டு, ஆப்பம், இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான எல்லா சாமானும் ரெடியாக இருக்குது. ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு நாலு பல்லு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை. இதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். அந்த பேஸ்ட் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயை வச்சு அடுப்பை பற்ற வச்சுட்டு அன்னபூர்ணியை நமஸ்காரம் பண்ணிக்கிட்டேன். இது தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க. தேங்காய் எண்ணெயில் செஞ்சாதான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் வெந்தயம், கொஞ்சம் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், இதோட சின்ன வெங்காயம் ஒரு பத்து பல்லு, இதோட பூண்டு, இஞ்சி, அதோட சேர்த்து கருவேப்பிலை. வெங்காயம் பாதி வெந்ததுக்கப்புறம் ஒரு நாலு வரமிளகாய். ஏன்னா மிளகா உடனே கருத்துரும், ரொம்ப நேரம் எண்ணெயில் வதக்க முடியாது. அதனால வெங்காயம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் மிளகா சேர்த்துக்கிறோம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஸ்டேஜில் இதில் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் மூடி தேங்காய். நான் ஒரு நூற்றம்பது கிராம் கொண்டக்கடலை வச்சுருக்கேன், அதுக்கு கால் மூடி தேங்காய். இது ஓரளவுக்கு நல்லா வணங்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. எஸ்பெஷலி டயபெட்டிஸ் இருக்கிறவங்க இது கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்ணும். அவ்வளோ ஹெல்த்தி, அவ்வளோ ப்ரோட்டீன், அவ்வளோ ஃபைபர்.
நம்ம வறுத்து வச்சிருந்த பொருள்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதை சேர்த்து அரைச்சிக்கணும். தக்காளியை வணங்கிட்டு அரைக்காதீங்க, அதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரிஜினல் கேரளாவோட டேஸ்ட் வரணும்னா இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இதை இப்போ மிக்சி ஜாரில் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்மளோட பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பு செய்யறதுக்கு ரெடி ஆயிடலாம். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு பிஞ்சு வெந்தயம், கொஞ்சம் சீரகம், கடுகு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துட்டு சின்னதாக ஒரு ரெண்டு பச்சை மிளகாய். நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் கொண்டக்கடலையை ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு அந்த விசில் குக்கரில் வைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு கத்திரிக்காய் வெட்டி போட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்திருக்கேன். நல்லா மேஷியாக குக் ஆயிடுச்சு அந்த கொண்டக்கடலை. பாருங்க, அவ்வளோ மேஷியாக குக் ஆயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இப்போ இதை சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியா மல்லித்தூள், மிளகா நம்ம வர மிளகா சேர்த்துருக்கோம், அது இல்லாமல் பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், மிளகாத்தூள் தேவையில்லை. இப்போ இந்த கறிக்கு தேவையான உப்பு. நல்லா கொதிக்குது. இப்போ இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கொதி வருது. இந்த ஸ்டேஜில் புளி சேர்த்துக்கங்க. நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளி சேர்த்து அதை நல்லா திக்காக கரைச்சி சேர்க்குறேன். ஆமாம், இதை ஒரு மூணு நிமிஷம் விட்டுட்டா பர்ஃபெக்டாக கொண்டக்கடலை கறி ரெடி ஆகிடும். புளி வாசனை போயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்க வேண்டியதுதான். நண்பர்களே, நம்மளோட ருசியான கொண்டக்கடலை கறி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். அன்போடு சமைங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. அன்புடன் ருச்சி.